வணக்கம். தமிழ்நாட்டுக்கான ஒரு முக்கியமான வானிலை அப்டேட் இது. மிக்ஜாம் புயலோட பாதிப்பிலிருந்து மெதுவா மீண்டு வர நேரத்துல இப்போ ஒரு புது மழை எச்சரிக்கை வந்திருக்கு. வாங்க, என்ன நிலவரம்னு உடனே பாத்திரலாம்.
நம்ம எல்லாருக்குமே மனசுல இருக்கிற ஒரு கேள்வி இதுதான். மறுபடியும் கனமழை வருமா? திரும்பவும் அதே மாதிரி கஷ்டப்படணுமா? இதுக்கான பதில் தான் அடுத்த சில நிமிடங்கள்ல நமக்கு கிடைக்க போகுது.
ஆமாங்க, நீங்க நினைச்சது சரிதான். சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு புது கனமழை எச்சரிக்கையை விடுத்திருக்கு. இதனால வரப்போற சில நாட்களுக்கு நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். சரி, திடீர்னு ஏன் இந்த மழை? இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிழக்கு திசையிலிருந்து வீசுற காத்தோட வேகத்துல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, இந்த வேக மாற்றம் தான் மழை மேகங்கள் உருவாகிறதுக்கு ஒரு சரியான சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ஓகே, அப்போ இன்னைக்கும் நாளைக்கும் நிலைமை எப்படி இருக்க போகுது? அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி மற்றும் நாளைக்கான வானிலை முன்னறிவிப்பு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
வானிலை மையத்தோட அறிவிப்புப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. மத்த இடங்கள்ல லேசான மழை எதிர்பார்க்கலாம்.
குறிப்பா சொல்லணும்னா, இப்போ நீங்க பாக்குற இந்த பதினாலு மாவட்டங்கள்ல, அதாவது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நீலகிரி, கோயமுத்தூர், சிவகங்கை, தூத்துக்குடி, தென்காசி, மதுரை, தேனி, திண்டுக்கல், இங்கெல்லாம் இன்னைக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலோட மத்த பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். நாளைக்கும் இதே நிலைமை தான் தொடரும் போல. தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல இடி மின்னலோட லேசானதுல இருந்து மிதமான மழை வரைக்கும் பெய்யும்னு கணிச்சிருக்காங்க.
நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாவே இருக்கும். நகரோட சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. வெப்பநிலை பாத்தீங்கன்னா அதிகபட்சமா ஒரு முப்பது டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சமா இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே, இந்த ரெண்டு நாள் போக வாரம் முழுக்க வானிலை எப்படி இருக்கும்னு ஒரு நசர் விடுவோம் வாங்க.
அதாவது இந்த மழை இப்போதைக்கு நிக்கிற மாதிரி தெரியல. வர்ற டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை தொடரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்துக்கு வருவோம். ஸ்கூலுக்கு லீவு உண்டா இல்லையா?
இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, விடுமுறை விடுற அதிகாரம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் கையில தான் இருக்கு. அவங்க தன்னோட மாவட்டத்துல மழையோட தீவிரத்தை பொறுத்து தான் முடிவெடுப்பாங்க.
குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா அங்க மழை தீவிரமா இருந்தா விடுமுறை அறிவிக்கப்பட வாய்ப்பு ரொம்ப அதிகம். எந்த நேரத்திலயும் அறிவிப்பு வரலாம். அதனால அதிகாரப்பூர்வ தகவலுக்காக காத்திருங்க.
இதுவரைக்கும் பார்த்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், இனிமே வரப்போற நாட்கள்ல வானிலையில பெரிய மாற்றங்கள் வர இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து சில வானிலை அமைப்புகள் உருவாக வாய்ப்பு இருக்கு.
நல்லா கவனிங்க, டிசம்பர் பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் திரும்பவும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா பாருங்க, டிசம்பர் பதினஞ்சு வாக்குல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகலாம். அது மட்டும் இல்ல, டிசம்பர் இருபதாம் தேதி வாக்குல ரெண்டாவதா ஒண்ணு உருவாகி சென்னையில இருந்து குமரி வரைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இது எல்லாத்துக்கும் மேல டிசம்பர் இருபத்தி மூணுக்கு அப்புறம் தெற்கு வங்கக்கடல்ல ஒரு புதிய புயல் உருவாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
இந்த எல்லா சூழ்நிலையையும் மனசுல வச்சு வானிலை ஆய்வு மையம் நமக்கு சொல்ற ஒரே ஒரு முக்கியமான அறிவுரை, மக்களே பாதுகாப்பாக இருங்கள் என்பதுதான். நாம தேவையான எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துக்கணும்.
அப்போ இந்த டிசம்பர் மாத கடைசியில மூணாவதா ஒரு புயல் உருவாகுமா? இந்த கேள்விக்கு இப்போதைக்கு உறுதியான பதில் இல்ல. ஆனா அதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருங்க, பாதுகாப்பா இருங்க.